கல்கி ரா கிருஷ்ணமூர்த்தி எனும் தமிழ் எழுத்துலகின் பெருமனிதர் பிறந்த தினம் இன்று. சரித்திர நாவல்கள் மற்றும் சமூக நாவல்கள் என்று இரண்டு துறையிலும் இயங்கிய அவரின் நூல்கள் இன்றைக்கும் பெருமளவில் வாசிக்கப்படுகின்றன. புத்தமங்கலத்தில் பிறந்த அவர் எஸ் எஸ் எல் சி படிக்கும் பொழுது காந்தியின் அழைப்பை ஏற்று ஒத்துழையாமை போரில் பங்கு பெற தன்னுடைய படிப்பை துறந்து சிறை சென்றார். கல்கி முதலில் திருவிகாவின் நவசக்தி இதழில் பணிபுரிந்தார். பின் ராஜாஜி அவர்களின் விமோச்சனம் பத்திரிகையை எடிட் செய்யும் பணியில் திருச்செங்கோடு காந்தி ஆசிரமத்தில் இருந்து ஈடுபட்டார். பின்னர் ஆனந்த விகடன் இதழில் இணைந்தார். விஷ்ணுவின் அவதாரமான கல்கி என்பதை தன் புனைப்பெயராக சூடினார். கல்கியின் கையெழுத்து ஒரு காலத்துக்கு பிறகு எக்கச்சக்கமாக எழுதி எழுதி புரியாமல் போகிற நிலைக்கு போனது. அதனால் நகைச்சுவையாக என் கையெழுத்து போக போக கம்போசிட்டருக்கும் கடவுளுக்கும் மட்டும் புரியும்படி ஆகிவிட்டது என்பார். எக்கச்சக்க முடிச்சுகள், ஆழ்வார்க்கடியான், நந்தினி, சேந்தன் அமுதன் என்று கற்பனை கதாபாத்திரங்கள் இவற்றை எல்லாம் சேர்த்து அவர் தீட்டிய பொன்னியின் செல்வன் நாவல் இன்றைக்கும் புகழ் பெற்றதாக திகழ்கிறது. சமீபத்தில் நாடகமாக ஆக்கப்பட்ட பொழுது அதை பல்லாயிரம் ரசிகர்கள் கண்டு களித்தார்கள். தற்போது manirathnam சினிமாவாக எடுத்து மேலும் வாசிக்க தூண்டியிருக்கிறார். sivagamiyin sabadham மற்றும் parthiban kanavu ஆகிய இரண்டு நாவல்களும் டி கே சி அவர்களுடன் மாமல்லபுரம் போன பொழுது மன ஓட்டத்தில் எழுந்த தாக்கத்தில் கல்கி வரைந்தார். உண்மையில் sivagamiyin sabadham வானொலிக்கு நாடகமாக எழுதப்பட்டு பின்னர் நாவலானது. parthiban கனவில் வரும் சோழ நாட்டு வீரர்களை, இந்திய சுதந்திர போராட்ட வீரர்களை மனதில் கொண்டே கல்கி தீட்டினார். அவரின் parthiban கனவே வரலாற்று நாவல்களில் அவர் எடுத்த முதல் படி. பாரதிக்கு மணிமண்டபம் எழுப்ப அவர் எடுத்த முயற்சிகள் இன்றும் மறக்க முடியாதவை. சமூக நாவல்களிலும் தனி முத்திரை பதித்தவர் அவர். அவரின் தியாகபூமி கதை திரைப்படமாக வந்த பொழுது எக்கச்சக்க எதிர்ப்பை சந்தித்தது. படத்தில் இடம்பெற்றிருந்த தேசபக்தி பாடல்கள், சுதந்திர போராட்ட காட்சிகள் காரணமாக இந்த படத்துக்கு பிரிட்டிஷ் அரசு தடை விதித்தது. தடை உத்தரவு வரப்போகிறது என்பது முந்தின நாள் தெரிந்துவிட்டதால் படத்தை விடிய விடிய மக்களுக்கு இலவசமாக காண்பிக்க டைரக்டர் சுப்பிரமணியமும் எஸ் எஸ் வாசனும் ஏற்பாடு செய்தனர். தியேட்டர் முழுவதும் கூட்டம் நிறைந்து வழிய படம் இடைவிடாமல் காட்டப்பட்டது. கல்கி கர்நாடகம் என்கிற பெயரில் எழுதிய இசை விமர்சனங்கள் புகழ்பெற்றவை. கல்கி ஆனந்த விகடன் இதழை விட்டு விலகி விடுதலை போரில் ஈடுபட்டு சிறை சென்றார். பின் கல்கி பத்திரிகையை துவங்க முடிவு செய்த பொழுது சதாசிவம் அவர்களின் மனைவி எம் எஸ் அவர்கள் நடித்ததே மீரா திரைப்படம். அப்படத்தில் கல்கி எழுதிய பாடல்தான் காற்றினிலே வரும் கீதம். கல்கி இதழில் அவர் தீட்டிய சரித்திர நாவல்கள் கல்கி இதழின் விற்பனையை இந்தியாவிலேயே சாதனை அளவாக எழுபதாயிரம் பிரதிகள் வரை அன்றைக்கு கொண்டு சேர்த்தது. மதுவிலக்கு, சாதி ஒழிப்பு, காந்திய கொள்கைகள் என்று தன்னுடைய நாவலில் பிரச்சாரத்தை சேர்த்தே செய்த அவரை இன்றைக்கு இலக்கியவாதியே இல்லை என்று சொல்வோரும் உண்டு. ஆனாலும் தமிழ்நாட்டில் எல்லாரின் வாசிப்பு பட்டியலில் பொன்னியின் செல்வன் கண்டிப்பாக இல்லாமல் போகவே போகாது. எழுதப்பட்டு அறுபது ஆண்டுகள் ஆகிவிட்டாலும் இன்னமும் அதன் வசீகரம் அப்படியே இருப்பதே கல்கியின் வெற்றிதான். கல்கி இறந்த பின் அவரின் அலையோசை நாவலுக்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது.